எனக்கு அருமையான மகனே, மகளே, இயேசு அழைக்கிறார். இளம் பங்காளராகவும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைந்திருக்கும் அவருடைய பிள்ளையாகவும் நீ இருக்கிறபடியினால் வரப்போகும் போர்டு எக்ஸாமிலே நல்ல மதிப்பெண்கள் பெறும்படியாக எக்ஸாம் ரிசல்ட்ஸுக்கு முன்னால் இந்த நேரத்திலே உனக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவருடைய கரம் உன் மீது இறங்கி உன்னை ஆசீர்வதிப்பதாக. இயேசுப்பா, உமது அருமை மகன் மகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து அப்பா எக்ஸாம் எழுதியிருப்பதை அறிந்திருக்கிறீர். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். நீரே நாங்கள் செய்வதெல்லாவற்றையும் ஆசீர்வதித்து அதற்கு நிறைவான பலனை கொடுப்பவர். நீரே விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர். அப்பா, உமது பிள்ளைகளுக்கு உயர்ந்த மதிப்பெண்களை தாரும், உயர்ந்த மதிப்பெண்களை தாரும், உயர்ந்த மதிப்பெண்களை தாரும். எந்த கோர்ஸில் சேர வேண்டுமோ, எந்த கல்லூரியில் படிக்க வேண்டுமோ அந்த அட்மிஷனுக்கு ஏற்ற மார்க்கை தாரும், ஏற்ற மார்க்கை தாரும். நீ திட்டம் பண்ணினதை நிறைவேற்றும். தயவு செய்து பிள்ளையை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். கிரீடத்தை பிள்ளை மீது இப்பொழுதே வைக்கிறேன். அதை உறுதிப்படுத்தும் அப்பா, உறுதிப்படுத்தும். அவர்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாக செய்யும் அப்பா. ஒரு அற்புதமாக அது இருக்கட்டும். பிள்ளையை உயர்ந்த ஸ்தானத்தை ஸ்தாபித்து இந்த போர்டு எக்ஸாமில் நிறைய மார்க்கை கொடுத்து கனம் பண்ணி உயர்த்தும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. பெற்றோரையும் ஆசீர்வதியும். பிள்ளையை படிக்க வைக்க வேண்டிய ஆதரவை நீர் தாருமப்பா, தாருமப்பா, தாருமப்பா. உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வர அவர்களுக்கு வழி செய்யும், ஆசீர்வதியும், கனம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, காருண்யாவிலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்கிறது. காருண்யா கிறிஸ்டியன் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் ஆகவே கிறிஸ்தவ மாணவ மாணவிகளுக்கு ஒரு புது சலுகையை இந்த வருடத்திலே நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். இதுவரைக்கும் சீஷா மூலமாக இன்னும் ஆண்டவருடைய சேவையை செய்யும் மக்களுக்கும் ஸ்காலர்ஷிப் வழங்கி கொண்டிருந்தோம். இன்னும் அதோடு கூட மெரிட் ஸ்காலர்ஷிப், கேர்ள்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப் என்று நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுத்து கொண்டிருந்தோம். ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் ஸ்காலர்ஷிப் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வருடத்திலே விசேஷமாக உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்த கிறிஸ்தவ மாணவ மாணவிகளுக்கு ஒரு விசேஷித்த கோட்டா வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு hundred percent tuition fee waiver, hundred percent tuition scholarship. உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்தவர்கள், அதாவது ப்ளஸ் டூவில் உயர்ந்த மதிப்பெண், அதோடு கூட காருண்யா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயும் உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்றவர்களை ஒரு பட்டியல் போட்டு அதில் திறம்பட செயல்பட்டவர்களுக்கு hundred percent tuition fee waiver இந்த வருடத்திலே வழங்கப்படுகிறது. ஆண்களானாலும் சரி, பெண்களானாலும் சரி, எந்த சபையிலிருந்து வந்தாலும் சரி, கிறிஸ்தவ மாணவ மாணவிகளுக்கு கிறிஸ்டியன் மைனாரிட்டி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கும் காருண்யாவிலே இந்த வருடத்திலே வழங்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் உடனே இதற்கு விண்ணப்பியுங்கள்.
காருண்யா டாட் இடியூ வெப்சைட்டுக்கு போய் அதில் பதிவு செய்யுங்கள். இன்னும் இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை யோசேப்புகளாக, தானியேல்களாக, எஸ்தர்களாக உருவாக்கி தேசத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் பிளேஸ்மெண்ட் மட்டும் அல்ல, தொடர்ந்து நீங்கள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரும்படியாக இங்கு பயிற்றுவிக்கப்பட்டு தேவ ஆவியினால் நிரம்பி பாதுகாக்கப்பட்டு வெளியே செல்லும்படியாக இப்பொழுதே காருண்யாவிலே இந்த வருடத்திலே இணையுங்கள். அதோடு கூட காருண்யா கிறிஸ்டியன் ஸ்கூலும் இருக்கிறது, சிபிஎஸ்இ ஸ்கூல். அதிலும் நீங்கள் வந்து சேரலாம். உங்கள் பிள்ளைகளை வந்து சேருங்கள். அருமையான சூழ்நிலை, அருமையான தலைவர்கள், தலைவிகள், எல்லா விதத்திலும் நீங்கள் வளர்ந்து பெருகும்படியாக காருண்யா உங்களை வரவேற்கிறது. Come and be blessed.